புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிகமாக கோவப்பட மாட்டார், ரொம்ப பொறுமையான ஆள் அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு நாள் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பயங்கரமாக கோவப்பட்டிருக்காரு. ஏவிஎம் ப்ரொடக்ஷன் தயாரித்த அன்பேவா அப்படிங்கிற ஒரு திரைப்படம், அதில் hero வா எம்ஜிஆர் நடிக்கிறாரு, கதாநாயகி Sarojadevi அம்மா. அப்போது அந்த பட ஷூட்டிங் ஊட்டியில் நடக்குது. ஊட்டியில் என்னென்னா நவம்பர் டிசம்பர் இந்த காலகட்டத்தில் தான் மழை அதிகமாக இருக்காதுன்னு சொல்லி அந்த அந்த டைமில் அதிகமாக ஷூட்டிங் ஊட்டியில் வச்சுருப்பாங்களாம். அப்படி தான் அன்பேவா படத்துக்கும் ஊட்டியில் ஷூட்டிங் பிளான் பண்ணியிருக்காங்க. அப்போது பார்த்தா ஷூட்டிங் ரெடி ஆயிடுச்சு. எம்ஜிஆர் ஜஸ்ட்டு வர கொஞ்சம் லேட் ஆயிருக்கு. அப்போது உடனே ஏவிஎம் குகன் அவர் இருக்கார் இல்லையா, அவர் மற்றபடி Director எல்லாம் பேசி, சரி அவர் வர்றதுக்குள்ளே Sarojadevi அம்மா வச்சு ஒரு க்ளோஸ் ஷாட் எடுத்துடலாம், அதுக்குள்ளே எம்ஜிஆர் வந்தோடனே அவருக்கு ஷாட் வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே சரின்னு பேசிட்டு Sarojadevi அம்மாவுக்கு க்ளோஸ் ஷாட்டு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஷூட்டிங் போயிட்டுருக்கு. இப்போ எம்ஜிஆர் வந்திருக்காரு. வந்து அப்படியே பார்த்துருக்காரு, கார்லேருந்து இறங்காம டக்குன்னு கோச்சிட்டு போயிட்டாரான் திரும்பி ரூமுக்கு. என்ன வந்தவர் இறங்காம போறாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் பார்த்துருக்காங்க. அப்புறம் கூப்பிட்டுருக்காரு எல்லா மேனேஜரை. கூப்பிட்டோன்னே அப்போ இவரும் producer எல்லாரும் போயிருக்காங்க. போனோடனே என்ன சார் அப்படின்னோடனே, என்னங்க இந்த மாதிரி முதல் ஷாட்டு எனக்கு தானே சொன்னீங்க, அந்த அம்மா வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, எப்படி எடுக்கலாம் அப்படின்னு கோவப்பட்டிருக்காரு. இல்லை சார் நீங்கள் வர்றதுக்கு கொஞ்சம் லேட்டானனால அது முன்னாடியே சொல்ல, அப்போ அவங்கள முன்னாடி வச்சு எடுக்க வேண்டியதானே எதுக்கு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கோவப்பட்டாங்க. கோவப்பட்டு அந்த டைமில் ஒரு half an hour one hour shooting தடைப்பட்டு அதுக்கப்புறம் அவரை காம்ப்ரமைஸ் பண்ணி சரின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. என்னன்னா எல்லா மனிதர்களுக்கும் தொழில் என்று வருகிற போதும் சரி, அவருக்கென தனி கமிட்மெண்ட்ஸ் நிறையா இருக்கும். ஏன்னா அரசியலுக்கு போக ரெடியாக இருக்கிறாரு. தமிழ் cinema வில் ஒரு நம்பர் ஒன் கதாநாயகன், பெரிய ரசிகர் பட்டாளம் உள்ள ஒரு நடிகர். ஸோ அவர்கிட்ட நம்ம ஒரு விஷயம் லேசாக மாறுகிற போது அந்த கோபம் ஆத்திரம் வரத்தான் செய்யும். ஸோ அப்போது அப்படி அவர் வந்து எதுக்கு அந்த வார்த்தை எனக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு ஷாட்னு எதுக்கு சொல்லணும், கொஞ்சம் லேட்டாக வர சொன்னால் நானே வந்திருப்பேனே எதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவர் கொஞ்சம் கோவப்பட்டிருக்காரு. ஸோ எம்ஜிஆர் அவர்கள் எந்த விஷயம் பண்ணாலும் நியாயமாகத்தான் பண்ணுவாருங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அந்த டைமில் கூட நீங்கள் கொஞ்சம் லேட்டாக வாங்கன்னு கூட தகவல் சொல்லியிருந்தால் அவர் கொஞ்சம் பொறுமையாகவே வந்திருப்பார். இன்னொன்று, அவங்களுக்கும் ஒரு Sarojadevi அம்மாவுக்கும் ஒரு சங்கடமான நிலைமை இருக்கும். ஏன்னா எம்ஜிஆரை உட்கார வச்சுட்டு நம்ம நடிச்சுக்கிட்டு இருக்கோமே, அப்படின்னு ஒரு நிலைமை வரும். ப்ரொடியூசருக்கும் ஒரு சங்கடமான நிலைமை, ஐயோ வந்துட்டாரே இங்கே ஷூட்டிங் இருக்கே. டைரக்டருக்கும் ஒரு சங்கடமான நிலைமை. ஸோ இப்படி எல்லாருக்கும் ஒரு சங்கடமான நிலைமை எதுக்கு உருவாக்கணும்? ஜஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணியிருந்தா நான் வந்திருப்பேன்ல அப்படிங்கிறது தான் அவரோட கோபம். இப்படி ஒரு நியாயமான கோபம்லாம் சின்ன சின்ன விஷயங்கள்ல சின்ன பிள்ளை மாதிரியே எம்ஜிஆர்கிட்ட இருக்கும் அப்படின்ட்டுலாம் சொல்கிறாங்க. நான் ஒரு பேட்டியில் ஒருத்தர் சொன்னார், ஏவிஎம் குகன் அவர்கள் கொடுத்த ஒரு பேட்டியில் படித்து பார்த்தேன், இந்த தகவலை அவர் சொல்லியிருந்தார். ஸோ அதை தான் நானும் பதிவிடுறேன். ஸோ எம்ஜிஆரும் எல்லாருக்குள்ளேயும் எல்லாரும் மனிதர்கள் தானே, அவர்கிட்டையும் சில குழந்தைத்தனம்லாம் இருந்திருக்குங்கிறதா உண்மை. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டான செய்தியோடு சந்திப்போம். நன்றி.